Hi friends, இன்றைக்கி வந்து எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, இது என்ன ஊர் பாவா?
இது ஆ கேரளா.
பூரா கேரளாவிலேயே எழுதியிருக்கு. ஒரு என்ன பாஷைனே ஒன்றும் புரியலை.
ஆமாம்.
என் வீட்டுக்காரர் நல்லா கேரளா வார்த்தை ப படிப்பார்.
ஓ
நாங்கள் கேரளத்து சக்களத்தி சக்களவத்தியா அது என்னமோ ஒரு கோயில் சொன்னாங்க.
ஆ
சக்களத்து பகவதி அம்மன் கோவிலுக்கு வந்து வந்திருக்கோம். எங்கள் அக்கா பொண்ணு வந்து துலாபாரதம் கொடுக்குறாங்க, அதனால் வந்து வந்திருக்கோம். வாங்க கேரளா கோவில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சுற்றி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், கடையெல்லாம் நிறையா இருக்குது பாருங்கள். கேரளா கோவில் நல்லா தாங்க இருக்குது. உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு வாங்க. கேரளா கோவில் எப்படி இருக்குன்னு. கேரளா கோவில்,
ஆரஞ்சு
கேரளா கோவில் ஃபஸ்ட் டைம் வந்து வீடியோ எடுக்கிறேன் கேரளாவில் கோவில்.
அப்புறம் இன்னொன்னு அழகான
ஆ பூரா கேரளா வார்த்தையிலேயே போட்டிருக்கனால ஒன்றும் புரியலை. இதுதான் வந்து கோவில் போல். ஏன் பாவா, இதுதான் வந்து கோவில் போல். ஆ சாரி ஃப்ரெண்ட்ஸ், இது பேர் வந்து மன்னார் சாலை கோவிலாம். நான் தான் இன்னொரு கோவில் போகிறது தான் சக்களத்து பகவதி அம்மன் கோவில். இது வந்து மன்னார் சாலை அந்த கோவில். நான் தான் பேரை மாற்றி சொல்லிட்டேன். ஏன் பாவா? சார் சாரி சாரி, காலை மிச்சதுக்கு மனு சாரி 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 காலை மிச்சதுக்கு.
ஏய் காலை இதுக்கு வந்துச்சுப்பா, டென்ஷன் ஆயிடுச்சுல. சரி போய் காலை கழுவிட்டு வரணும் நடங்க.
மன்னார் சாலை ஏன் பாவா?
சரி நீ பார்த்துட்டு போயிட்டு வாங்க போங்க.
மன்னார் சாலை கோவில்.
ம் ம்
சரி, கேரளா எழுத்தெல்லாம் படிக்கிறீங்க, எழுத்து எல்லாம் படிக்க மாட்டேறீங்க.
இருப்பா, அதைத்தான் ஒவ்வொன்றா தேடி படிக்கும்போது நீ அவசரப்பட்டு அதைத்தான் கேட்டல ஆளுகிட்ட.
இங்கே கேரளா புடவை வச்சுருக்காங்க, வாங்க பார்க்கலாம். கேரளா புடவை
அம்மைக்காണ് அம்மைக்காണ്.
நல்லா இருக்குல்ல பாவா?
ஆ இது வந்து கேரளா சேலை.
ஆ ஆ கேரளா சேலை.
வெளுத்துட்டா. ஆ இது வந்து கேரளா சேலை.
ஆ ஆ
எல்லாம் கேரளா சேலை தானே, எடுத்துக்கோங்க.
எல்லாமே கேரளா சேலை.
கேரளா வேட்டி சேலை
ஒன்றும் இல்லை, இங்கே இருக்குது. அதனால இது நம்ம ஊரில் வந்து விற்றா கேரளா சேலைன்னு சொல்லுவாங்க. நூறுரூவா இரநூறுவா சேர்த்துவாங்க, அவ்வளோதான்.
சூப்பராக இருக்குல்ல பாவா? பரவாயில்ல, இப்படியெல்லாம் போட்டு சேலை விற்கிறாங்க.
ஆ அதான் மயில் டிசைன்.
மயில் டிசைன் இங்கே
செருதுல விളിக்கும்.
சூப்பராக இருக்குல்ல?
வியாபாரம் பார்த்துட்டு தான் இருக்கேன் நான், சேல்ஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
நல்லா இருக்கு. இங்கே நல்லா பட்டுக்கரை போட்டு நல்லா இருக்கு.
ம், அதான்.
அதான் மேக்கியம்.
பாருங்க கேரளா கோவில் பார்க்கவே சூப்பராக இருக்குங்க.
தான் துலாபாரதம் கொடுக்க போகிறாங்க. ஏற்கனவே கொடுத்து வச்சுருக்காங்க பாபா.
ஆ ஆ ஆ
மஞ்சள், உப்பு,
ஆ
இந்தா ஊஞ்சல் இந்தா இருக்கு பாருங்க. இதுலதான் கொடுப்பாங்க துலாபாரதம். இங்கே பாருங்க, இந்த தீபம் எவ்வளோ அழகா இருக்கு. இதுதான் துலாபாரதம் கொடுக்குற ஊஞ்சல் போல. நல்லா இருக்குல்ல பாபா? துலாபாரதம் கொடுக்குற ஊஞ்சல். ஆ,
வச்சு சாமி கும்பிட்டுக்க, சாமி கும்பிட்டு வேண்டிக்க, படிக்க கடவுளே, எல்லைக்கு வந்து காலம் தெரிக்கணும்.
இங்கே பாருங்க, அக்கா பொண்ணுக்கு துலாபாரதம் கொடுக்குறாங்க, அரிசி வைக்கிறாங்க. கரெக்டாக இந்தாவாக்கா? என்ன பாவா பண்றாங்க?
இது வந்து நம்ம இப்போ நம்ம வந்து உடுக்கைன்னு சொல்லுவோம்ல, அதில் பெரிய உடுக்கை வச்சு அடிக்கிறாங்க.
ஆ,
அது பேர் நமக்கு தெரியல, நான் விசாரிச்சா சொல்லுவாங்க, என்ன பேருன்னு கேட்டால் சொல்லுவாங்க.
அது என்னமோ அடிக்கிறாங்க.
ஆ உரிமை, நம்ம உரிமைன்னுவாங்க.
ஃபேமஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மனு மனுஷர் உள்ள உக்காந்து அப்படியே அவர் வந்து சாமியானதான், சிலையானது.
ஆ சிலையாடுதான்
ஆமாம், இந்த கோவிலோட விசேஷம் இந்த இது பயங்கர விசேஷமா.
இதுதான் போலீஸ்.
நீங்களும் சாமி கும்பிட்டுக்கோங்கங்க. இந்த கோவில் அவ்வளோ விசேஷமான கோவிலா. இங்கே பாருங்க, சாமி உள்ளே எல்லாம் பார்க்க விட மாட்றாங்க, கூட்டமா இருக்கு. நீங்க வந்திருக்கீங்களா பாவா? மலையாளம் பேசுவீங்க,
ആ ഞങ്ങൾ വന്നു, വന്ന് കണ്ടല്ലോ. ആണ് ഇവിടെ വന്നില്ല.
பேசுங்க.
എന്താ പേസാ ആരെങ്കിലും ഹിന്ദിയെങ്കിലും ഞങ്ങൾ മിണ്ടും. ഇപ്പൊ നിങ്ങൾ തമിഴിൽ മിണ്ടുമ്പോൾ ഞങ്ങൾ മലയാളത്തിൽ മിണ്ടും.
மலையாளம் வந்ததுல கேரளா காலடி எடுத்து வச்சதுலேருந்து மலையாளத்திலே பேசி ஒருத்தர் கொல்றாரு என்னைய.
ഓ ഓ അടിപൊളി.
இங்கே ஏதோ ஒரு சிலை இருக்கு பாருங்க. ஆ, நாகராஜ அம்மா. ஆ,
அவசியம் நடக்கிறதுனால வந்து பின்னாடி சாத்திடுவாங்க.
கூட்டம் பயங்கரமாக இருக்குங்க.
ஆ ஆ
சாமியை பார்க்கறதுக்காண்டி நட சாத்திருக்காங்களாம். அப்புறம்தான் அவசியம் பண்ணுவாங்களாம்.
திறந்துட்டாங்க.
இதெல்லாம் ஓடுறாங்க பாருங்க சாமியை பார்க்கறது. ஃப்ரெண்ட்ஸ், கேரளாவில் வந்து நல்லா சாப்பிட்டாச்சு. நல்லாலாம் சாப்பிடலைங்க, ஒன்றுமே வழங்கலை, வாய்க்கே ஒன்றுமே ருசி இல்லை. நம்ம ஊர் சாப்பாடு கூட பரவாயில்லைன்னு நினைக்கிறேன். கேரளா சாப்பாடெலாம் சுத்தத்துக்கு வேஸ்ட்டு, நல்லாவே இல்லை. காசு பரோட்டா பத்து ரூபா தான், ஆனால் குழம்பு இருபத்தஞ்சு ரூபாவாம். வரவங்களாம் கேரளா பக்கம் வரவங்களாம் கொஞ்சம் பார்த்து கவனமாக சாப்பிடுங்க. ஒன்றும் நல்லாவும் இல்லை வாய்க்கு. ஐயோ கேவலமாக இருந்துச்சு. எப்படியோ வகுத்துக்கு போட்டு வந்தாச்சுங்க. காசை கொள்ளையடிச்சிட்டாங்க. ஏற்கனவே எக்ஸ்ட்ரா வேற வாங்கிட்டாங்க அந்த அக்காட்ட, எங்கள் அக்காட்ட. பாவம், சாப்பிட்டது கம்மி, ஆனால் காசு எச்சா வாங்கிட்டு பதிலே சொல்ல மாட்டாங்க. அதனால எங்கே போனாலும் கொஞ்சம் பார்த்து கவனமாக சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், கேரளாவில் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும் போல். நம்ம ஊர் பரவாயில்ல, பத்து ரூபாய்க்கு புரோட்டா வாங்கினா ஒரு ஒரு தட்டு சால்னா சும்மாவே கொடுக்குறாங்க. இங்கெல்லாம் காசு வேணும் கண்டிப்பாக. கேரளாலலாம்
கணக்கு போட்டுக்குங்க. நீங்கள் ஆவரேஜாக கணக்கு பார்த்தாலும்
ஒன்றும் வாய்க்கும் நல்லாவே இல்லை, சாப்பிட்ட மாதிரியே இல்லை. அவ சாமி கும்பிட்டுட்டு வண்டி ஏறியாச்சு.
ஏரியாச்சு.
அடுத்த கோவில், அடுத்த கோவில் என்னது? சக்களத்து பகவதி அம்மன் கோவில் போகிறோம். வாங்க அங்கே போய் பார்க்கலாம். கோவில் பாவா, சக்களத்தி பகவதி அம்மன் கோவில், சக்களத்து பகவதி அம்மன் கோவிலுங்க. இங்கே வந்தாச்சு துலாபாரதம் கொடுக்கறதுக்கு. வாங்க பார்க்கலாம். யானையை பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. ஒரிஜினல் இல்லை, பொம்மை தான். சக்களத்து பகவதி அம்மன் கோவில். குளம், தெப்பக்குளம், எல்லா கோயிலையும் தெப்பக்குளம் இருக்கு. ஆ, இங்கே எல்லா கோயில்லையும் ஏன் பாவா, இங்கே எல்லா கோயிலையும் தெப்பக்குளம் இருக்கு கேரளா.
அழுகுது சோறு.
பாவா சாமி கும்பிட்டீங்களா? யானையை பாருங்க, யானைய யானை சூப்பராக இருக்குல்ல? நிஜ யானை மாதிரியே இருக்கு பாவா. மறுபடி துலாபாரதம் கொடுக்க போகிறாங்க, ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. வாங்க போய் பார்க்கலாம். பாருங்க தெப்பக்குளம் சூப்பராக இருக்கு பாருங்க பார்க்குறதுக்கு. எல்லா கோயிலுமே இருக்குங்க தெப்பக்குளம். ஆ, இதுதான் சக்களத்து பகவதி அம்மன் கோவில். நீங்களும் கும்பிட்டுக்கோங்கங்க. பாருங்க சாமி பார்க்க எவ்வளோ சூப்பராக இருக்காங்க. துலாபாரதம் கொடுக்க போகிறாங்க. அரிசி கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டாவது கோயில் துலாபாரதம்.
கோவில் பாருங்க, பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குங்க கோவில். செம்மையாக இருக்குது கோவில். ஃபுல்லு கோவில் ஃபுல்லாக பாருங்க. துலாபாரதம் கொடுக்குறாங்க பாருங்க. அரிசி சுற்றுறாங்க. மரத்துலேயே செஞ்சுருக்காங்க அங்கே எல்லாமே. சூப்பராக இருக்குங்க பார்க்க. உள்ளே தான் சாமி இருக்குது. வாங்க நம்ம போய் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், கட்டையிலே செஞ்சுருக்காங்க, நல்லா இருக்கு. சாமி கும்பிட்டுக்கோங்க. அங்கே பாருங்க, சக்களத்து பகவதி அம்மன் கோவில்.
போட்டோ எடுத்து போகிறப்பா.
ம், நல்லா இருக்குல்ல பார்க்குறதுக்கு. நீங்களும் கும்பிட்டுக்கோங்க சாமி. இங்கே பாருங்க,
செல்லு.
மாலையெல்லாம் கழட்டிட்டு மாலையாக இங்கே தொங்குத்தாதணும்ல. அதான் இருக்கா? ஆ, அங்கே பாருங்க, அது என்னமோ தொங்கிட்டு இருக்கு. இங்கே மாலையெல்லாம் கழட்டி போட்டிருக்காங்க பாருங்க சாமியெல்லாம். அதை வந்து இன்னொரு சாமி எடுத்துகிட்டு போயிடுறாங்க. தொட்டி கட்டியிருக்காங்க, எவ்வளோ தொட்டி கட்டியிருக்காங்க பாருங்க.
இன்றைக்கு கும்பல் வழி அம்மா தரணும்.
எவ்வளோ தொட்டி கட்டிகிட்டு இருக்காங்க பாருங்க. சூப்பராக இருக்குது. மாலையெல்லாம் கழட்டி போட்டுடுறாங்க. அதை இன்னொரு சாமி வந்து எடுத்துகிட்டு போயிடுறாங்க. செலெக்ஷன் பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க. இங்கே பாருங்க, வெறும் மாலையாக தொங்குது பாருங்க. சூப்பராக இருக்குது. கேரளா கோவில் கேரளா கோவில் தான், செம்மையாக இருக்குங்க. ஆனால் வெயில் தாங்க தாங்க முடியலை. நம்ம ஊரில் அது வெயில் பரவாயில்ல, கேரளாவில் இப்படி வெயில் அடிக்குது. என்னப்பா இங்கே நின்ட்டீங்க? வா சிலை
இவர் கிருஷ்ணர்ப்பா.
கிருஷ்ணர் நல்லா பாம்பு மேலே உக்காந்து ஆடுற மாதிரி சூப்பராக இருக்குல்ல பார்க்குறதுக்கு.
வாசி வாசிக்கு மேலே நின்று ஆடுறாரு. ஆமாம், இவங்க பேர் தான் வாசுகி.
ஆ <laughs> வாசை.